என் வாழ்வில் நான் நேருக்கு நேர் சந்திச்ச உண்மைகளை அரிதாரம் பூசாமல் பேசியிருக்கேன். சில உண்மைகள் ஓவியன் கையில் கிடைத்த தூரிகை மாதிரி அற்புதமாக பதிவாகி இருக்கு. இரண்டும் வாழ வேண்டிய அனுபவங்கள்தான். பிரகாஷ்ராஜ் காலத்தை ஒரு புகைப்படமாக்கி அதில் கண்ணீரையும் புன்னகையையும் உறைய வைப்பவனே உன்னத கலைஞன். அந்த உன்னதத்தை நோக்கி உயர்ந்து கொண்டே இருக்கிற கலைஞன் பிரகாஷ்ராஜ். கர்நாடகத்தின் நடுத்தர குடும்பம் ஒன்றில் பிறந்தவர். வாழ்க்கை தரும் வலிகளையே ஒளிகளாக்கி தன்னைத்தானே செதுக்கி எழுந்து வந்ததால் இன்று தென்னிந்தியா கொண்டாடுகிற திரைப்படக் கலைஞன். பரபரப்பான நடிகர், புதியன தேடும் தயாரிப்பாளர் என்பது ஒரு பக்கம், சிந்தனையில் சிறகு கட்டும் ரசனைக்காரர், இலக்கிய ஆர்வலர் என்பது இதமான மறுபக்கம். தேடித் தேடிச் சேர்த்த அனுபவமும் இன்னுமின்னும் தீராத தேடலுமாக சமூகத்தின் சகல திசைகளையும் தரிசித்த தரிசிக்கத் துடிக்கிற மனசுதான் அவரது அடையாளம். நடந்த பாதையை, கடந்த பயணத்தை நம்மை நண்பர்களாக்கி பிரகாஷ்ராஜ் பகிர்ந்து கொண்டதே இந்த சொல்லாததும் உண்மை. அதிர வைத்து நெகிழ வைத்து நிர்வாணமாகி நிற்கும் உண்மைகள். உலகமெல்லாம் நிறைந்து கிடப்பதும் உலகமே தேடிக்கொண்டிருப்பதும் ஒன்றுதானே? அது உண்மைதானே? மீண்டும் அடுத்த நூல் வாசிப்போடு இணைவோம்.